Q R கோடுனா என்னங்க, எங்கே யூஸ் ஆகுது, எப்படி கிரியேட் செய்யறது, நமக்கு என்ன ஆதாயம், வாங்க பார்க்கலாம். Q R கோடுனாங்க குயிக் ரெஸ்பான்ஸ் கோடுன்னு அர்த்தங்க. உங்களோட டே டு டே லைஃப்பில் செய்கிற எல்லா பேமெண்ட்டுமே Q R code மெத்தடை வச்சு தாங்க. கஸ்டமரோட எல்லா டீட்டெயில்ஸைங்க Q R கோடில் கன்வெர்ட் செஞ்சுங்க அட்ராக்டிவ் மீடியாவில் பிரிண்ட் செஞ்சு கொடுத்துட்டோம்னாங்க கஸ்டமர் வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் அவங்களோட மொபைலில் இருக்கிற Q R code ஆப்பை வச்சு இதை ஸ்கேன் செஞ்சுங்க நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிஸ்னஸ் ப்ரொமோஷனுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களோட சேனலை கூட Q R கோடாக கன்வெர்ட் செஞ்சுங்க இந்த மாதிரி விசிட்டிங் கார்டில் பிரிண்ட் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ஃப்ரீ டைமில் உங்களோட கஸ்டமர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Q R கோடை நிறைய மெத்தடில் ஜென்ரேட் செய்யலாங்க. M E hyphen Q R dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் ஜென்ரேட் செய்யுது எப்படின்னு பார்க்கலாங்க. கூகுள் சர்ச்லிங்க M E Q R அப்படின்னு கொடுத்துங்க அந்த வெப்சைட்டை ஓப்பன் செஞ்சுக்கலாங்க. ஒரு வெப்சைட்டுக்கு Q R code generate செய்யுது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த U R L link அப்படிங்கிற இடத்துக்குங்க கிளிக் செஞ்சுங்க உங்களோட வெப்சைட்டை இங்கே டைப் செஞ்சுக்குங்க. டைப் செஞ்சுட்டுங்க customise and download Q R code அப்படின்னு ஒரு கிளிக் செய்யுங்க. பாருங்கள், இமீடியட்டாக ஒரு Q R code generate ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு தேவையான ஃபார்மேட்டில் இங்கே செலக்ட் செஞ்சு டவுன்லோட் கொடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து P D F select செய்கிறேங்க. உங்களோட தேவையான பிக்சல்லையும் இங்கே செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் தௌசண்ட் இன்ட்டு தௌசண்ட் செலக்ட் செஞ்சுக்கிறேங்க. டவுன்லோட் Q R கோடுங்க கிளிக் செஞ்சேன்னா இமீடியட்டாக உங்களுக்கு Q R code generate ஆயிருங்க. இப்போ நான் ஓப்பன் செய்கிறேங்க. இதை ஸ்கேன் செஞ்சோம்னா நம்மளோட வெப்சைட் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிருங்க. பேசிக்காக இதுதான் ஒரு Q R கோடை ஜென்ரேட் செய்கிற மெத்தடுங்க. கஸ்டமரோட எல்லா டீட்டெயில்ஸுங்க இமேஜஸாக கன்வெர்ட் செஞ்சு வச்சுருக்குறோங்க. இந்த எல்லா இமேஜஸையும் ஒரே Q R கோடில் சேவ் செஞ்சுங்க ஒரு Q R code generate செய்யுது எப்படின்னு பார்க்கலாங்க. கூகுள் சர்ச்லைங்க M E Q R கொடுத்து உள்ளே வந்துக்குங்க. இதில் இமேஜுங்கிற ஒரு ஆப்ஷனை செலக்ட் செஞ்சுக்குங்க. அப்லோட் இமேஜ்னு இருக்கு பாருங்க, இதை செலக்ட் செஞ்சுக்குங்க. இதில் எல்லா இமேஜஸையும் ஒட்டுக்கா செலக்ட் செஞ்சுக்கலாங்க, இல்லை ஒன் பை ஒன்னாக செலக்ட் செஞ்சுக்கலாம். நான் ஒட்டுக்கா செலக்ட் செஞ்சுக்கிறேங்க. செலக்ட் செஞ்சு ஓப்பன் கொடுக்குறேன். பாருங்கள், எல்லாமே ஆட் ஆயிடுச்சுங்க. அப்படியே ஒன் பை ஒன்று செக் பண்ணி பாருங்கள். செலக்ட் பண்ணது எல்லாமே ஆட் ஆயிடுச்சுங்க. இதுக்கு எதாவது பேர் கொடுத்துக்கலாங்க. நான் வந்து இப்போது ஆல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுக்குறேங்க. கொடுத்துட்டுங்க கஸ்டமைஸ் அண்ட் டவுன்லோட் கியூஆர்னு கொடுக்குறேங்க. Q R code generate ஆயிடுச்சுங்க. இது உங்களோட தேவையான ஃபார்மேட்டில் நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் டவுன்லோட் கொடுக்குறேங்க. டவுன்லோட் கொடுத்துட்டு ஓப்பன் கொடுக்குறேங்க. ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்கேன் செஞ்சு பார்க்கலாங்க.
இந்த qr code scan செஞ்சோன்னாங்க இதில் ஸ்டோராக இருக்கிற எல்லா இமேஜஸும் டிஸ்பிளேல வந்துருங்க. இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணோம்னா ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாங்க. நம்மளோட சேனலை qr code convert செஞ்சுங்க. இந்த மாதிரி விசிட்டிங் கார்டில் பிரிண்ட் செஞ்சுங்க நம்ம கஸ்டமர்ஸ்க்குலாம் கொடுக்கலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. எம்இக்யூஆர் வெப்சைட் லிங்க்லைங்க யூடியூப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இதை செலக்ட் செஞ்சுக்குங்க. இங்கே யூடியூப் லிங்க் அப்படிங்கிற இடத்துலைங்க உங்களோட யூடியூப் சேனலோட வீடியோவோட லிங்க்கு கெட் ஷேரப் லிங்க் அப்படிங்கிற இடத்துக்கு இருக்கும். இங்கே கிளிக் செஞ்சிங்கன்னா காப்பி ஆயிருங்க. இதை திருப்பவும் வந்து இந்த யூடியூப் லிங்க்லைங்க பேஸ்ட் செய்யணுங்க. பேஸ்ட் செஞ்சாச்சுங்க. ஜென்ரேட் qr code கொடுக்கலாங்க. qr code generate ஆயிடுச்சுங்க. இதை டவுன்லோட் கொடுத்துக்கலாங்க. இப்போது இதை அந்த யூடியூப் இதை ஸ்கேன் பண்ணோம்னா அந்த யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. இந்த qr code scan செய்கிறேங்க. இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகுதுங்க. நம்மளோட கஸ்டமருக்கு வந்து நம்ம qr code கொடுக்கும் பொழுது நம்மளோட சேனல் வந்து ஈஸியாக ப்ரொமோட் ஆகுங்க. ட்ரை செஞ்சு பாருங்கள். qr கோடில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவிலைங்க கோரல்ட்ராலையும் இல்லஸ்ட்ரேட்டர்லையும் qr code எப்படி ஜென்ரேட் செய்கிறதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அதுபோக எம்இக்யூஆர்லேயே இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸும் அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் செய்கிறேங்க. Thank you for your support.